ஒரே விண்ணில் 6 செயற்கைக்கோள்கள், ஆனால் கடைசி நேரத்தில் ஏற்பட்ட ஒரு பிரச்சனை. ISRO-வோட இந்த மிஷன் ஏன் பாதியிலேயே நிறுத்தப்பட்டது தெரியுமா? முழுசா தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாதுகாப்பு மற்றும் பூமி கண்காணிப்புக்காக உருவாக்கப்பட்ட 16 செயற்கைக்கோள்களை விண்ணில ஏவதற்காக PSLV-C62 ராக்கெட்டை ISRO ஸ்ரீஹரிகோட்டாவிலிருந்து இன்னைக்கு காலையில் 10:17க்கு ஏவுனாங்க.
2, 1, 0.
இந்த மிஷன்ல முதல்ல 4 கட்டங்கள் வரைக்கும் ராக்கெட் வெற்றிகரமாக செயல்பட்டது.
S139 motor and both strap-ons ignite.
ஆனால் 6 செயற்கைக்கோள்களை சரியான பாதையில் பிரிக்கிறதுக்கு முன்னாடி ராக்கெட்டோட ஒரு முக்கிய கட்டத்தில் எதிர்பாராத தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டது. இதனால மிஷன் முழுமையாக வெற்றியடையாம நடுவுலயே நிறுத்தப்பட்டது. அதாவது காலையில் 10:17க்கு ராக்கெட் லான்ச் பண்ணினாங்க. PS1 செப்பரேஷனுங்கிறது 112.8 வினாடிகள்லையும், PS2 engine start ஆனது 112.9 வினாடிகள்லையும், PS2 separation வந்து 263.1 வினாடிகள்லையும், PS3 engine start ஆனது 264.2 வினாடிகள்லையும் கரெக்டாக நடந்தது. PS3 separation 494 வினாடிகள்லையும் நிறைவடைஞ்சது. PS4 engine start ஆகிற டைமில் தான் கோளாறு ஏற்பட்டிருக்கிறதாகவும் அதுக்கான காரணத்தை ஆய்வு செய்வதாகவும் ISRO தலைவர் நாராயணன் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தரவுகளை முழுமையாக ஆய்வு செஞ்சு அடுத்த முயற்சியில் இந்த தவறு சரி செய்யப்படும் அப்படின்னு விளக்கம் கொடுத்துருக்காங்க. வெற்றி மட்டும் இல்லை, தோல்வியிலிருந்தும் கற்றுக்கொள்றதுதான் ISRO-வோட உண்மையான வலிமை. இந்த மிஷன் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க.